அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியலில் வந்து நர்மதா பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணிது அதுக்கு பெரிய செலிப்ரேஷன் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அந்த குட் நியூஸை வந்து காவேரி வந்து விஜய்கிட்ட சொல்லலை, அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மாமி கிட்ட வந்து காவேரியும் கங்காவும் சொல்கிறாங்க. அதை வந்து விஜய் கிட்ட வந்து மாமி தான் வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, ஏ விஜய் விஜய் பக்கத்து வீட்டு ஆற்றுல குடியிருக்காங்க இல்லையா அந்த குட்டி பொண்ணு நர்மதா, அவள் ஏஜ் அட்டன் பண்ணிட்டாளாண்டா, இப்போ தான் அவங்க அக்காசு ரெண்டு பேரும் கங்காவும் காவேரியும் வந்து சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க மாமி விஜய் கிட்ட. என்ன மாமி சொல்கிறே அப்படின்னா, ஆமாண்டா இப்போ தான் சொன்னாங்க அப்படின்னு சொன்னோன்னே, நம்ம என்னென்ன பண்ணணும் மாமி அப்படின்னு கேட்பாரு விஜய். நம்ம ஏன்டா பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. இல்லை மாமி, பக்கத்து ஆற்றுல குடியிருக்கா, நம்ம எப்படி பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன ஏதாவது பண்ணணும் மாமி அப்படின்னு சொன்னோடனே, நம்ம சீர் ஏதாவது செய்யலாம்டா அப்படின்ட்டு சொல்லி பயங்கரமாக வந்து பட்டையை கிளப்புறாங்க. மாமி தான் வந்து இந்த நியூஸை வந்து விஜய்க்கு வந்து சொல்கிறாங்க. பயங்கர ஹாப்பி ஆயிடுது அவருக்கு. காவேரி வந்து சொல்லுவாங்க, ஆனால் அவங்க ஃபேமிலியில் இருக்கிறவங்க வேண்டாம் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. காவேரி சொல்ல சான்ஸ் இருக்குது. காவேரிட்ட இப்போ கேட்பார் இல்லையா, என் மாமி வந்து இந்த மாதிரி சொன்னாங்க அப்படியாமே அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு சொல்லும்போது, நான் வந்து பெருசாக ஏதாவது பண்ணுவேன், அதை யாருமே தடுக்கக்கூடாது அப்படின்னு விஜய் வந்து சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மாமி இதில் வந்து பயங்கரமாக சூப்பராக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதான். ஏய் அம்பி, உனக்கு தெரியுமா, காவேரியோட தங்கச்சி அந்த குட்டி பொண்ணு நான் வயசுக்கு வந்துட்டாளாண்டா அப்படின்னு சொல்லி செம்ம செம்ம சீனுங்க, பயங்கரமாக இருக்குது மக்களே, செம்மையாக இருக்குது.